யுக்ரைனுக்கு எதிரான ரஷ்யாவின் போர் தொடர்ந்து தீவிரமாகி வருகிறது. இம்மாதம் எட்டு ஒன்பதாம் திகதிகளில் மாத்திரம் எழுநூற்று நாற்பத்தி ஒரு ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் ஒன்றாக ஏவப்பட்டன. இந்நிலையில் ஜெர்மனியின் பாதுகாப்பு அமைச்சின் உயர் அதிகாரி மேஜர் ஜெனரல் கிறிஸ்டியன் ஃப்ரைடிங் வெளியிட்டுள்ள அதிர்ச்சி எச்சரிக்கை பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யா தற்போது ட்ரோன் உற்பத்தி திறனை கடுமையாக அதிகரித்து வருகிறது. இது ஒரே நேரத்தில் இரண்டாயிரம் ட்ரோன்கள் தாக்க வாய்ப்பு உள்ளதென அவர் கூறியுள்ளார். இது யுக்ரைனின் வான் பாதுகாப்பு அமைப்புக்கு பாரிய சவாலாக அமையும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஈரான் வழங்கும் ஷஹேட் ட்ரோன்கள் வெறும் முப்பதாயிரம் தொடக்கம் ஐம்பதாயிரம் யூரோ மதிப்பிலேயே இருக்கின்றன. ஆனால் அவைகளை அழிக்க பயன்படுத்தப்படும் பேட்ரியட் ஏவுகணைகளின் விலை ஐந்து மில்லியன் யூரோவிற்கு அதிகமாகும். இது யுக்ரைனுக்கு பாரிய பொருளாதார சுமையை கொடுக்கிறது. யுக்ரைன் தற்போது சாதாரண துப்பாக்கிகள், எதிர்ப்பு ட்ரோன்கள் மற்றும் மின்னணு போர்க்கருவிகளை பயன்படுத்தி பாதுகாப்பை வலுப்படுத்தி வருகிறது. இந்நிலையில் யுக்ரைனுக்கு இரண்டாயிரம் தொடக்கம் நான்காயிரம் யூரோ செலவில் செயல்படக்கூடிய பாதுகாப்பு அமைப்புகள் தேவை என ஜெர்மன் ஜெனரல் கூறியுள்ளார். ரஷ்யா தற்போது யுக்ரைனின் பாதுகாப்பு வலையமைப்புகளை சோர்வடைய செய்கிறது. இது யுக்ரைனின் எதிர்வினையை எதிர்பார்த்தும் திட்டமிடப்பட்ட நடவடிக்கையாகவே இருக்கலாம் என தெரிவித்துள்ளார்.